கிறிஸ்துவின் அன்பார்ந்தவர்களே, இதை நீங்கள் முழுமையாக காண்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். அன்பார்ந்தவர்களே, நாம் பாவத்திற்கு நெருக்கமாக இருக்கின்றோமா என்று எப்படி அறிவது? நீங்கள் நாளுக்கு ஒருமுறையாவது கடவுளை நினைக்கின்றீர்களா? முழு மனதோடு அவருக்கு நன்றி சொன்னீர்களா? சிறிய ஜெபமாவது செய்தீர்களா? அல்லது செய்ய வேண்டும் என்று நினைத்தீர்களா? முக்கியமாக இவற்றுள் ஒன்றையாவது இன்று நான் செய்யவில்லையே என்ற வருத்தம் உங்களுக்கு உண்டா? இல்லை என்போம் என்றால் நாம் பாவத்திற்கு நெருக்கமாக இருக்கின்றோம். உங்கள் கவனத்திற்கு, பாவத்திற்கு நெருக்கமாக இருப்பது பாவத்தினுள் இருப்பது அல்ல. அதாவது பாவம் அணுகக்கூடிய நிலையில் இருப்பது. இதை நாம் எப்படி தவிர்ப்பது? ஒன்று, ஒரு சிறிய ஆன்மீக முயற்சியை நாம் தினந்தோறும்